Hi family, good morning. எழுந்துரு பாருங்க, பரபர ரொம்ப பரபரப்பரப்பாக கிளம்பிட்டு இருக்கா. ஹாய் ஃபேமிலி, எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா அரச வீரம் குடிக்காடுன்னு சொல்லி ஒரு ஊடு, செந்திரிக்கு போகிற வழியில் ஒரு ஊரில் நிற்கிறோம். திடீர்னு ஒரு ஃப இதுக்காக கிளம்பி வந்தோம்.
அது என்ன வேலைன்னு அப்புறம் சொல்கிறோம்.
அப்புறம் இப்போ எதுக்கு நிற்கிறேன்னா, என் தம்பி ஒருத்தன் ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுத்துட்டு சொன்னான். அதை அப்படியே எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்ப பண்ண வேண்டியது. இங்கேருந்து விளாகை ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
சிவா பேண்ட்டை இழுத்து விடுங்கம்மா சிவாவுக்கு. கீழே இறக்கி விடு சாமி. என்ன மாமா
பணம் எடுத்துகிட்டு ஏடிஎம் பணம் எடுத்துகிறேன்.
கூட்டமாக இருக்குங்க, போகலாமா?
ஆ பிள்ளையே, மூ முடியை வெட்ட வெட்ட பிடிக்கலன்னு நான் கேட்டியா?
அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சு வந்து உக்காந்தாச்சு.
மூஞ்சி சாப்பிட்டேங்க. நாங்கள் வந்தது ஒன்றும் ரொம்ப இந்த ஃபங்க்ஷன்லாம் வரல, ஒரு இதுக்கு வந்தோம். அதனால் வந்து பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கல. போகிற வழியில் விளாக் எடுத்து போடுறோம்.
ஓ, அதோட டீட்டெயில் வீட்டுக்கு போய் சொல்லுவாங்க.
இருங்க பாருங்க, இவங்க எங்கள் அத்தை தான். அவங்க பாருங்க கேள்வியை, அவங்க ஸ்டைலை பார்த்தீங்களா, உட்காந்த ஸ்டைலு. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க சொந்த ஊருக்கு வந்திருக்காங்களாம், அதனால் இப்படிலாம் இருக்காங்க. இது ஆவாரம் பூப்பிக்கு கிளம்பிட்டாங்க எல்லாம்.
ஆமாங்க. ஏ இங்க வா, நீ அங்க போக கூடாது.
வெய்ய சக்க வெயில் அடிக்குதுங்க
தண்ணி. எங்கள் கேள்வி பாருங்க, தா உடைக்குது. எங்கள் கேள்வி பிறந்த இடத்துலலாம் ஆவாரம்பூ ரொம்ப ஃபேமஸ், அதிகமாக இருக்கும் எங்கே பார்த்தாலும். நீ போய் அந்தாண்ட ஓடியாமாம்மா,
குழம்பு வச்சு சாப்பிடலாமா? இது குழம்பு வச்சு சாப்பிடலாமா?
பார்த்து போ.
தண்ணி தாண்ட மாட்டேங்குது.
ஆ
நானு
பாருங்க. ரோட்டில் இங்கே ஃபுல்லாக இந்த ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக வர்றப்ப கூட்டு போனால அப்போ ஈரோட்டில் இருந்தோம். அதான் இங்கே வந்து கூட்டு போய் காட்டுனோன்னே இங்கே ஒரு கேள்வி ரோட்டில் உட்காந்துட்டு என்ன என்ன கேள்வி பண்ணுற?
ஆ
ஆவாரம் பூவா. அங்கே அந்த இதில் ஃபங்க்ஷனில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருது வாட்டர் பாட்டில்லாம்.
ம் அது ரோட்ல
இப்போ நீ மட்டும் எங்கே உட்காந்துருக்க?
நான் கட்டை மேல உட்காந்துருக்கேன். இது வந்து ஆழம் இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு தண்ணி. அதனாலதான்
தண்ணியா பூரா ஒரு தாரம் ஓடியாந்துங்க. என்ன கல்யாணம் பண்றதுக்குள்ள இருந்து.
அதனால
அதான் உக்காந்துருக்காங்க. அந்த பாருங்க, தண்ணிலாம் சுத்தமாக தண்ணி நின்று போச்சு, தண்ணிலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
அதனாலதான் தைரியமா மீனுக்கு இது
இல்லையே பாருங்க, முடி வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன்னு என் மூஞ்ச பார்க்க எனக்கே பிடிக்கல.
பிடிக்காது. உனக்கு நீட்டா இருந்தாலே பிடிக்காது.
ஆ இப்போ நீட்டாவா இருக்கேன் மூஞ்ச பாரு, பொறுக்கி மாதிரி இருக்கேன்.
நல்லா தான்
கேள்விக்கு மாவு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க பாட்டிக்கு. அவங்கள போய் கூப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் போனோம்ல, பக்கம் ஊருக்கு போனோம், ஒரு ஃபங்க்ஷனுக்காக போனோம். ஃபங்க்ஷன் இல்லை, கரும காரியம். அதுக்காக கரும காரியத்துக்கு போனோம்.
ஃபங்க்ஷனும்.
அங்கே ஒன்றும் அதனால தான் இதெல்லாம் என்னடா போய் வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது வர வேலை உங்களுக்கு என்ன வேலை பார்த்தீங்கன்னா, அங்கே வர வேலை ஆவாரம் பூ பார்த்துட்டாங்க. நிறுத்தி நிறுத்தி பிச்சுட்டு போகலாம் நிச்சிட்டு போகலான்னு சொல்லி அங்கே நிறுத்தி அங்கே பிச்சுட்டு வந்தோம்.
ஆமா
அப்புறம் என்ன நான் அது வர வழியில் வழியை நான் மாற்றி வந்துட்டேன். அந்த வாட்டி ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் சுற்றி ரவுண்ட் அடிச்சு வரோம்.
ஆமாங்க, ஆமா. அதனால இது அந்த என்ன போகுமாமா ஆவாரம்பூ அதிகமா பிக்க முடியல.
ஆவாரம் பூ பிக்க முடியல, கம்மியாக தான் பிச்சோம்.
ஆமா,
பாருங்க, நேற்று நியூ இயருக்கு சுட்ட வடை இப்போ தான் சாப்பிட்றோம். ஏன்னா நேற்று அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னல, இது நல்லா வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோமா, திடீர்னு வயிற்று வலி வந்துச்சு அவளுக்கு. பத்து பதினோரு மணி வரையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டா. எனக்கு ஒரு மைண்ட் அப்செட், எதுவும் திங்கல. பாருங்க, எல்லாம் கேள்விலாம் வந்தோடனே சரி மூணு பேரும் வாங்க அந்த வடையை எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லி ம்
இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லைங்க. ரெண்டு செட்டு மாத்திரை போட்டுட்டேன். அப்புறமே எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிச்சேன்.
நைட்டு என்னென்னமோ கைவைத்தியம் நானும் தெரிஞ்செல்லாம் பண்ணி அப்புறம் நார்மலானேன்.
ஆமா
இந்த வாட்டி வடை சூப்பராக சுட்டுருக்கா, தோரம் பருப்பு வடை நான் சாப்பிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமா. வாழ்க்கை வரலாறுல கேள்வியோடதுங்க.
கேள்வியோட வாழ்க்கை வரலாறு.
ஆமா
இப்போ இன்றைக்கி நாங்கள் போனோம்ல, அவங்க வந்து எங்கள் கேள்விக்கு சொந்தக்காரங்க. என்ன கேள்வி வேணும் உனக்கு?
குழந்தனா குழந்தனாட்டு புள்ளி நாலு
கொழுந்தனார் அப்படின்னா வந்து இவங்க இவங்க புருஷனை விட பங்காளி, அண்ணனா தம்பியா?
தம்பி.
தம்பி. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்போ தான் போகிறோம். அது இல்லாமல் நாங்கள் எந்த நல்லது கெட்டது எதுவுமே போனதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே வந்திருக்கோம்.
அப்பா ஒரு காரியத்துக்கு போனேன்.
காரியத்துக்கு போனோம். அது நல்ல காரியம் இல்லை, கர்ம காரியத்துக்கு தான். சரி,
நல்ல காரியம் தான். அதுவும் சாமி மாதிரி தான்.
சாமி மாதிரி தானே போயிட்டு வந்துட்டோங்க.
சாமி.
போய் ஒன்றும் சுற்றிட்டு வந்து உக்காந்துருக்கோம். அதான் சரி கேள்விட்டு ஏதாவது ஐடியா கேட்கலாமா என்னன்னு பார்க்குறேன். என்ன
ஆமா, எங்க கேள்விக்கு எங்க கேள்வி சொல்லுவாங்க, என்னோட மேரேஜ் ஆன புதுசுல அவங்களுக்கு பிடிக்காம தான் நடந்துச்சா. அதுவும் இல்லாம சின்ன பிள்ளையிலேயே கட்டி வச்சுட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ பிடிக்காம மரத்து மேலலாம் ஏறி வாங்க, அவங்க கிட்டே கேட்கலாம் என்ன சொல்றாங்க. அது இப்ப எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சா, சரி அப்படியே வீடியோ இழுத்தரலாம் அப்படின்னு சொல்லு கேள்வி.
சாமி என் கண்ணு இறங்கும் பாரு, நான் அப்படியே காலை தூக்கி உதப்பேன் மூஞ்சில மரத்தில்.
எத்தனை வயசில் கட்டியிருக்காங்க? எத்தனை வயசில் கட்டி?
பத்து பாஞ்சு வயசுல.
எத்தனை வயசுல இப்படி போக்கஸ் பண்ணுவோமா?
பத்து
ஆ,
ஆனால் கடுமனூர் காவனூர் வேலிக்கருவை பெரிய மரம்.
அப்பெல்லாம் வயசு சரியா தெரியாதல, அதனால அவங்களுக்கு சரியா சொல்ல தெரியல.
ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்குமா?
ஆ,
ஆமாம்,
ஆ
அதெல்லாம் வேண்டிய கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் அது
அதான் என்ன கட்டி வச்சு ஏன் உனக்கு பிடிக்காம போயிருச்சா?
பிடிக்காதான் போயிட்டுது.
சின்ன பிள்ளையிலே.
அவன் பொண்டாட்டில ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இவனுக்கே விவரம் தெரியும்.
ஆ
ஆமாம்,
பாருங்க, ஒம்பது வயசுலலாம் கொண்டு கட்டி கொடுத்துருக்காங்க. வற்புறுத்தி கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க அப்பயே.
இப்ப அதான்.
அந்த காலத்தில் அஞ்சு ஏக்கர் நிலமெல்லாம் எழுதி வச்சிருந்தோம்.
இப்போ எத்தனை வருஷம், எத்தனை வயசுக்கு இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் உனக்கு? எங்கள் அப்பாவுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசாக போச்சு பார்த்துங்க. கேள்விக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும் அப்போ குழந்தை பிறந்தப்ப. இப்போ எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது.
எழுபத்தி அஞ்சு ஆகுது.
ம் அதான் கதை கேட்டு உட்காந்துருக்கோம் நாங்கெல்லாம்.
ம் எல்லாம் கண்டகா மலையில் மூணு லட்சம் செலவு பண்ணிட்டுருக்கோம். ஒரு வாரம் பாரு பாரு.
கண்டக்காமலைன்னா ஆ இங்கே பக்கத்தில் சக்கரால உள்ள இரும்பு குச்சிலாம் பொறுக்க போவாங்க. வீடு பக்கத்தில் இருக்கும்போது குச்சி பொறுக்காங்க தான் போனோம். கெமிக்கல்லாம் ஏதோ எரி எரிஞ்சிட்டு இருந்திருக்கும் போல். கேள்வி பார்க்காம டப்புன்னு காலை விட்டு உள்ளே வந்து ஃபுல்லாக வெந்துருச்சு உடம்பே. உடம்பே வெந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வந்திருக்கு. நான் சின்ன வயசுல பார்க்கும்போது நிறைய காயம் கழுத்துலாம் இதில் மூச்சு இதெல்லாம் ஓட்டம் இருக்கும். இப்போ ஏதோ கேள்வி கொஞ்சம் கொஞ்சம் தேறி இருக்கு. எங்கள் ஏதோ பணம் கிணம் வாங்குனீங்களா சக்கரால?
ம் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்ட்டானுவோ.
நீ போய் உன் செலவுக்கு பொறுக்கணும், அவனுங்க எப்படி என்ன அங்க வேலையா செய்யற?
ஆ
என் சம்மந்தி இப்போ குஞ்சுந்தானே, பாஞ்சு கிலோ அரிசி, பாஞ்சு கிலோ இட்லி, பொங்க வைக்கணும், சாம்பார் வைக்கணும், சட்னி வைக்கணும், எங்கே போட்டு அப்படின்னு நான் போய் இறங்கி நாலு மரத்தை தூக்கி தூக்கி அந்த மரத்தை தாண்டி இந்த அண்டை போட்டு
ம் ம் ஓ குச்சி கொண்டா அப்படின்னோடனே நீ போயிட்ட. ம் ம் கிழி வயசுலாம் சும்மா செம்ம அட்டகாசம் பண்ணும். கத்துறது என்ன வாய் தான். எப்படின்னா ரொம்ப ஒரு ஆட்டிடியூட் கேர்ள் அவங்க.
அவன் அவனை அடித்து தூக்கி கடாசன் எப்படியாப்பட்ட கொம்பனாக இருந்தாலும் இன்னைக்கு என்னால் முடியல.
ம் பார்த்துக்க, வயசாயிடுச்சு.
ஆமாம்,
செம காமெடியாக இருக்கும். கேவிட்ட கதை கேட்டோம்னா செம செம காமெடியாக இருக்கும். ஆனால் இப்போ கேட்க முடியாத நிலைமையாக இருக்குது. என்ன பண்ணுறது?
மூச்சு வாங்குது. இந்த ரெண்டு இட்லி தின்னது மூச்சு வாங்குது.
கேள்விக்கு ஒத்துக்க மாட்டேது இப்போலாம் உடம்புங்க, வயசாகி போச்சு இல்லை.
ஆமா,
காலையில் ரெண்டு இட்லி, இப்போ மூணு இட்லி தான்.
ம்
வெத்தலை போடுறதுக்கு ஒத்துக்குதா உனக்கு பொழுது நிக்கும்? ஆமா
மன்னிக்கவும், நான் வந்து இன்றைக்கி சரியாக விளாக் எதுவும் போடலை, எனக்கே தெரியுது நல்லா. நான் கண்டிப்பாக பெட்டராக வீடியோ போடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட நிலைமையே இருக்குது, சூழ்நிலை இருக்குது, எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. பைத்தியம் பிடிக்குது பாருங்கள். இன்றைக்கே வீடியோ போடல, எனக்கு சொல்கிறேன் இன்றைக்கி. இல்லை இன்றைக்கி வீடியோ போட முடியல. கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் நல்ல நல்ல வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். வெளியில் போய் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் பக்காவான வீடியோஸ்லாம் வரும்.
ஆமா.
பாய் ஃபேமிலி. பாய் காட்டுக்கிறியா?
பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, Subscribe பண்ண சொல்லு.
Bye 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 bye. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சொல்லு
என்னம்மா
வந்துட்டா
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. இது மேல இது
எல்லாம் பண்ணு.
ஓப்பன் இருந்து கற்றுக்கிட்டு அந்த பேரை எனக்கு வராது.
என் பேர் என் புகத்தை எடுத்து போல.
அது பேரு அவங்களுக்கு வராதான் கேள்விக்கு.
சரி.
ம்.